நாட்டைச் சூழவுள்ள கடற்பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் கூறியுள்ளது. இதனால் மறு அறிவித்தல் வரை குறித்த கடற்பிராந்தியங்களுக்கு பயணிப்பதை தவிர்க்குமாறு மீனவர்களுக்கும் கடல்சார் தொழிலில் ஈடுபடுபவர்களுக்கும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதனிடையே மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா மாவட்டத்திலும் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. தென்மேற்கு பருவப்பெயர்ச்சியினால் தற்போது நிலவும் பலத்த மழை, கடும் காற்றுடனான வானிலை நீடிக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. பலப்பிட்டிய ஹரஸ்பொலுவில் மூன்று மீனவர்களுடன் கடற்தொழிலுக்கு சென்ற படகு விபத்துக்குள்ளானதில் மீனவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் ஒருவர் காணாமல் போயுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பலப்பிட்டியவை சேர்ந்த நாற்பத்தி இரண்டு வயதான மீனவரை சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். படகில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறை சரி செய்து கொண்டிருந்த போது ஏற்பட்ட கடலலை சீற்றத்தில் சிக்கி படகு கவிழ்ந்ததால் இந்த அனர்த்தம் இடம்பெற்றுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
தற்போது நிலை கொண்டுள்ள தென்மேற்கு பருவக்காற்று காலநிலை காரணமாக தீவில் நிலவும் மழை மற்றும் காற்றுடன் கூடிய காலநிலை மேலும் தொடரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். நுவரேலியா மாவட்டத்திலும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கு அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும். ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும்.